அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே Anurakumara Dissanayake, தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவராக இருக்கின்ற Anurakumara Dissanayake மற்றும் பிள்ளையான் ஆகியோர்களுக்கு இடையிலே இப்போது ஒரு கருத்து மோதல் இப்போது உருவெடுத்திருக்கின்றது. இந்த கருத்து மோதல் மேலும் அரசியல் இந்த தேர்தல்கள் நெருங்குகின்ற போது அரசியலிலே மிக பெரும் ஒரு குழப்ப நிலையாக இது மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, பிள்ளையான் அவர்களை இந்த Anurakumara Dissanayake சாடி பேசி இருக்கின்றார் அல்லது அவரை நேருக்கு நேரே விமர்சனம் செய்திருக்கின்றார். அதே போன்று பிள்ளையான் அவர்களும் இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய மக்கள் விடுதலை முன்னணி என்ற இந்த கட்சி இப்போது தேசிய மக்கள் சக்தி என்று தேர்தலிலே களம் காண்கின்றது. அந்த கட்சியை பற்றி அவர்கள் செய்த பல அநியாயங்களை பற்றியும் இந்த பிள்ளையான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே மட்டக்களப்பிலே இப்போது இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது கிழக்கு இலங்கையிலே. இந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் பார்க்கின்ற போது, இப்போது தேர்தல்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றது. இலங்கையிலே எதிர்வருகின்ற 10ஆம் மாதத்திற்கு முன்னர் தேர்தல்கள் இடம்பெறலாம் என்றும் இன்னும் ஒரு தரப்பு தேர்தல்களை பின்போடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒருவேளை இலங்கையிலே தேர்தல்கள் இடம்பெறாமல் அது இன்னும் ஒரு 2 வருடங்களுக்கு பின்போவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக பலதரப்பட்ட தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. எனவே இந்த தேர்தல்கள் இடம்பெறுகின்ற போதுதான் பலதரப்பட்ட விடயங்களும் வெளிச்சத்துக்கு வரும். அது மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு இந்த காலி முகத்துடல் போராட்டம் இடம்பெற்று விடுமோ என்ற ஒரு ஐயமும் பலர் மத்தியிலே இப்போது எழ ஆரம்பித்திருக்கின்றது. அதற்கான அறைகூவலும் இந்த காலி முகத்துடல் போராட்ட குழுவினரால் இப்போது விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் எல்லாம் இந்த தேர்தல்களை நோக்கி நகர்கின்ற போதுதான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்போது எதை பற்றி பேச போகிறோம் என்று பார்க்கின்ற போது, Anurakumara Dissanayake தேசிய மக்கள் சக்தி, இதற்கு முன்னர் JVP அதாவது மக்கள் விடுதலை முன்னணி. இந்த JVP என்று பார்க்கின்ற போது ஒரு கிளர்ச்சி இயக்கமாகத்தான் ஆரம்பித்திருந்தது. ரோகண விஜயவீரர் அப்படி என்றெல்லாம் மிகப்பெரிய தலைமைத்துவம் வாய்ந்தவர்களாம் இருந்து பின்னர் அவர்கள் அப்படியே இனவாத குழுக்களாக எல்லாம் மாற்றப்பட்டு பின்னர் பலதரப்பட்ட கலவரங்கள் எல்லாம் இடம்பெற்று அவர்களை ஒடுக்குவதற்காக பல இளைஞர்களை சுட்டு தள்ளி இருந்தார்கள். அப்போது இருந்த அரசாங்கம், அதாவது JVPயை சேர்ந்தவர்களை சுட்டு கொலை செய்திருந்தார்கள். இதனால் JVPயிலிருந்து பலர் வெளியேறி வெளிநாடுகளிலே இப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இவர்கள் இத்தாலி போன்ற நாடுகளில் இப்போது அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த JVP கலவரத்திலே ஈடுபட்டவர்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த கட்சியானது இப்போது தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு கட்சியாக பரிணமித்து இதிலே Anurakumara Dissanayake தலைமை வகிக்கின்றார். இந்த கட்சிக்குள்ளே இருக்கின்ற மிக முக்கியமானவர்கள் எல்லாம் மிகப்பெரிய கல்விமான்கள். இதுதான் மிக முக்கியமான விடயம். அதாவது இலங்கையில் இருக்கின்ற ஏனைய கட்சிகளுக்குள்ளே இல்லாத அளவுக்கு பெரிய பெரிய கல்விமான்களும் அதே போன்று பேராசிரியர்களும் இந்த கட்சிக்குள்ளே இருக்கின்றார்கள் என்றால் மறுத்துவிட முடியாது. அதே போன்று அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினுடைய ஆதரவும் இந்த கட்சிக்கு இருக்கின்றது. அதே போன்று பல தொழிற்சங்கங்களுடைய ஆதரவும், இப்போது தொழிற்சங்க போராட்டங்கள் எல்லாம் சுழற்சி முறையில் இடம்பெறுகின்றது என்றால் அதற்கு ஒரு காரணம் இந்த JVP என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே அந்த அளவுக்கு இந்த JVPயினுடைய பலம் இலங்கையிலே அதிகரித்திருக்கின்றது நான் சொல்ல வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இந்த ஆட்சி கவிழ்ப்பு போராட்டம் 2022 மிக முக்கிய பொறுப்பு வாய்ந்தவர்களும் இந்த JVP, அதாவது இப்போதைய தேசிய மக்கள் சக்தி என்று பலரும் வாய் வழியாக சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த JVP ஆனது தமிழ் மக்களினுடைய வாக்குகளை, குறிப்பாக Anurakumara Dissanayake அவர்கள் தமிழ் மக்களுடைய வாக்குகளுடைய தேவையை இப்போது உணர்ந்திருக்கின்றார். தமிழ் பேசுகின்ற மக்களுடைய வாக்கினுடைய தேவையை இப்போது அதிகமாக இந்த Anurakumara Dissanayake உணர்ந்திருக்கின்றார். இதன் காரணமாகத்தான் வடக்கிற்கான பயணம், கிழக்கிற்கான பயணம் என்று இப்போது தொடர்ச்சியான பயணங்களை மேற்கொண்டு வருகின்றார். இதிலே அவர் யாழ்ப்பாணத்திற்கான பயணங்களை எல்லாம் மேற்கொண்டு கடந்து விட்டார். இப்போது மட்டக்களப்பிற்கான பயணத்தை மேற்கொள்கின்ற போது இதிலே குறிப்பாக மட்டக்களப்பிலே, அதுவும் மட்டக்களப்பிலே மிக முக்கியமான ஒரு அரசியல்வாதியாக இருக்கின்ற சிவநேசத்துறை சந்திரகாந்தன் என்று சொல்லப்படுகின்ற பிள்ளையான் அவர்கள், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற பிள்ளையான் அவர்களை கடுமையாக விமர்சித்திருக்கின்றார். இதிலே குறிப்பாக இந்த Anurakumara Dissanayake அவர்கள் குறிப்பிடுகின்ற போது மட்டக்களப்பிலே யாருமே கருத்தை சுதந்திரமாக தெரிவிக்க முடியாமல் இருக்கின்றது, கருத்து வெளியிட முடியாமல் இருக்கின்றது. இதற்கு பிள்ளையான் அவர்களிடமிருந்து அச்சுறுத்தல் வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தங்களுடைய ஆட்சி அமைந்தால், தாங்கள் ஆட்சி அமைக்கின்ற போது அத்தனை விடயங்களும் அடித்தொழிக்கப்படும் அல்லது இது அடியோடு அழிக்கப்படும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார். எனவே இதிலே குறிப்பாக இவர் பிள்ளையானவர்களைத்தான் சாடி குறிப்பிட்டிருந்தார். அது மாத்திரமல்லாமல் அந்த பிள்ளையானவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றார், இது தேவையற்ற விடயம் என்றும், அதோடு சஜித் பிரேமதாசனுடைய தந்தையின், அதாவது ரணசிங்க பிரேமதாசன் அவர்களுடைய பெயரால் தான் சஜித் பிரேமதாச இப்போது இந்த எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்றார், குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவராக இருக்கின்றார். ஒருவேளை இந்த சஜித் பிரேமதாசனுடைய தந்தையாக இருக்கின்ற ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் ஜனாதிபதியாக இருந்திருக்காவிடின் மட்டக்களப்பு மாநகர சபையினுடைய ஒரு உறுப்பினராக கூட இந்த சஜித் பிரேமதாச வந்திருக்க மாட்டார் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அத்தோடு இந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு இப்போது ஆளும் கட்சியாக இருக்கின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவே இன்னும் ஆதரவை வழங்கவில்லை. அப்படி இருக்கின்ற போது பிள்ளையான் அவர்கள் ஆதரவை வழங்கிவிட்டார் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இவர்கள் இருவருமே குறிப்பிடுகின்ற விடயங்களை மக்கள் நம்ப வேண்டாம். அதாவது எல்லோரையுமே பிரித்தாள்கின்ற தந்திரம், அதாவது தமிழர்கள், இஸ்லாமியர்கள், சிங்களவர்கள் என்று பிரித்தாளுகின்ற தந்திரத்தை முனைப்பாக மேற்கொண்டு தங்களுடைய வாக்குகளை சேர்க்க பார்க்கின்றார்கள். இந்த தேசிய மக்கள் சக்தி, அதாவது தன்னுடைய கட்சி மாத்திரம்தான், இந்த அனுரகுமார திசாநாயக்குடைய கட்சி மாத்திரம்தான் எல்லோரையுமே ஒன்றிணைத்து ஒரே நாட்டிற்கு கீழே எல்லோரையுமே சுதந்திரமாக வாழ வைக்கின்ற எண்ணத்தை கொண்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே Anurakumara Dissanayake தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். இதற்கு நேற்றைய தினம் உடனடியாக பிள்ளையானவர்கள் பதிலளித்திருக்கின்றார். அவர் குறிப்பிடுகின்ற போது இந்த அனுரகுமார திசாநாயக்கவை பற்றி எல்லோருக்குமே தெரியும், அனுரகுமார திசாநாயக்கவுடைய கட்சியை பற்றி எல்லோருக்குமே தெரியும். இவருடைய கட்சிகள் தான் முன்னர் ஒரு காலத்திலே விடுதலை புலிகளுக்கு ஆயுதங்களை வழங்கியதாக குறிப்பிட்டிருந்தார். அதாவது விடுதலை புலிகளுக்கு ஆயுதங்களை வழங்கிய கட்சி மீதுதான் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்று தானும் கருணாவும் பிரிந்து வந்த பின்னர் தங்களுக்கும் ஆயுதங்களை வழங்கியது இதே கட்சி தான், இந்த ஜேவிபியினர் தான். எனவே அப்படியாப்பட்ட ஜேவிபியினர் பிற்பட்ட காலங்களிலே மக்களை சுட்டுத் தள்ளுவதற்காக தங்களிடம் ஆயுதங்களை கேட்டார்கள். நாங்கள் அதை கொடுக்கவில்லை, அவர்கள் கைமாற்றி இருந்தார்கள். ஆனாலும் இப்போது அந்த ஆயுதங்கள் எல்லாம் எங்கே இருக்கின்றது என்பது அவர்களுக்குத்தான் தெரியும். எனவே இந்த ஜேவிபி கட்சி, அதாவது இப்போது இருக்கின்ற அனுரவல்ல, மாறாக அவருடைய கட்சி சார்ந்தவர்கள் எல்லாம் மிகப்பெரிய இனவாதிகள் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இது ஒரு மிக முக்கியமான விடயம். இதற்கு முன்னரும் பாராளுமன்றத்திற்குள்ளே பிள்ளையானவர்கள் உரையாற்றுகின்ற போது இதிலே Anurakumara Dissanayake குறிப்பிட்டிருந்தார், நாங்களே உங்களுக்கு ஆயுதங்களை வழங்கி இருக்கின்றோம், எங்களுடைய கைகளாலே உங்களுக்கு ஆயுதங்களை வழங்கி இருக்கின்றோம் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இது எப்போது என்று பார்க்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விவரங்கள் வெளிவருகின்ற போது. எனவே இப்படியான இருவருக்கும் இடையிலே இந்த பிரச்சனையானது இன்று நேற்று அல்ல, தொடக்க காலத்திலிருந்து இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. அப்படியாக இருக்கின்ற போதுதான் இந்த வாக்கு சேர்க்கின்ற பணிக்காகவும் இப்போது இதை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இப்போது இந்த விடயம் தான் அதிகமாக அங்கே பேசுபொருளாக இருக்கின்றது. எனவே இப்போது தென்னிலங்கை ஆட்சியாளர்கள், அதாவது தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற மிக முக்கியமான ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க, அதே போன்று சஜித் பிரேமதாச போன்றவர்கள் எல்லாரும் வருவது தேர்தல் பிரச்சாரத்திற்காகத்தான். ஆனால் அவர்கள் சொல்லுகின்ற சாட்டு என்னவென்று பார்க்கின்ற போது, பாடசாலைகளுக்கு இலத்திரனியல் உபகரணங்களை வழங்கப் போகின்றோம், வைத்தியசாலைகளை தரம் உயர்த்துவதை பற்றி பேசப் போகின்றோம் என்று ஒரு சிலர் வருகின்றார்கள். இன்னும் ஒரு சிலர் பார்க்கின்ற போது இந்த ஆசிரியர் சங்க சேவை சார்ந்த மாநாடுகள், அதே போன்று ஏனைய மாநாடுகளுக்கு வருகின்றோம் என்று வந்து இங்கே தேர்தல் பிரச்சாரங்களைத்தான் அவர்கள் செய்துவிட்டு செல்கின்றார்கள் என்பது யாரும் மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கின்றது. காரணம், தமிழ் மக்களினுடைய வாக்கினுடைய தேவையை உணர்ந்திருக்கின்றார்கள். இதற்கு மிக முக்கியமான காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, இந்த கோட்டாபய ராஜபக்ச போன்ற அறுதி பெரும்பான்மையை பற்றி யாருமே இங்கே வெற்றி பெறப் போவதில்லை என்பது உறுதியாகிவிட்டது. காரணம், மூன்று முனை போட்டிகள் உருவாகி இருக்கின்றது. இதில் குறிப்பாக சிங்கள பத்திரிகைகள், சிங்கள ஊடகங்கள் எடுக்கின்ற கருத்து கணிப்பின்படி பார்க்கின்ற போது சஜித் பிரேமதாசவுக்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இதிலும் குறிப்பாக இந்த கிராமப்புறங்களிலே சஜித் பிரேமதாசவுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதற்கு அடுத்ததாக அனுரகுமார திசாநாயக்கவை சொல்கின்றார்கள். அதற்கு அடுத்ததாகத்தான் ரணில் விக்ரமசிங்கவை சொல்கின்றார்கள் இந்த சிங்கள ஊடகங்கள். ஆனால் இன்னும் பலர் சொல்கின்றார்கள் எல்லாமே மாறப்போகின்றது. குறிப்பாக சஜித் பிரேமதாசுடைய கட்சியிலிருந்து பலர் ரணில் விக்ரமசிங்கவோடு சேரப்போகின்றார்கள். அதே போன்று இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ராஜபக்சர்களுடைய கட்சியிலிருந்து பலர் இந்த ரணில் விக்ரமசிங்கவோடு சேரப்போகின்றார்கள். இன்னும் பல தனியாக சுயேட்சையாக செயல்பட்டுக் கொண்டிருந்த பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அந்த எதிர்கட்சி, அதாவது சுயேட்சை எதிர்கட்சி என்று சொல்லப்பட்ட சுயேட்சையாக எல்லோருமே பிரிந்து வந்திருந்தார்கள். விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில போன்றவர்கள் எல்லாம் மீண்டும் ரணில் விக்ரமசிங்கவோடு சேர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவெல்லாம் பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற போது யார் இதிலே வெற்றி பெறப் போகின்றார் என்ற கருத்தியலானது தென்னில், அதாவது சிங்கள மக்கள் மத்தியிலே மூன்று பேருக்குமே கிட்டத்தட்ட சரிக்கு சமனான வாக்குகள் வரலாம். சதவீதம் 1-2 முன்னே பின்னே மாறும். ஆனால் தமிழ் மக்களுடைய வாக்குகள் தான் அதை தீர்மானிக்க போகின்றது என்பதை நன்கு இந்த மூன்று வேட்பாளர்களுமே உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாகத்தான் தமிழ் மக்கள் பால் இப்போது அதிகமாக ஈர்க்கப்படுகின்றார்கள். ஆனாலும் வடக்கிலே தான் இந்த கருத்தியல், அதாவது பொது வேட்பாளர் என்ற கருத்தியல் தீவிரமாக இப்போது பரவி வருகின்றது. கிழக்கிலங்கையை பார்க்கின்ற போது அங்கிருக்கின்ற தமிழர்கள் மத்தியிலே இது கொண்டு சேர்க்கப்படவில்லை என்றுதான், அந்த அளவிற்கு கொண்டு சேர்க்கப்படவில்லை. இந்த பொது வேட்பாளர், தமிழ் மக்கள் சார்ந்த ஒரு பொது வேட்பாளர் கொண்டு போய் சேர்க்கப்படவில்லை என்பது உண்மையான விடயம். அத்தோடு இந்த கிழக்கிலங்கையை பொறுத்தவரையிலே யார் என்ன சொன்னாலும் பிள்ளையான் அவர்களுடைய, கருணா அவர்களுடைய அந்த வெற்றி அல்லது கருணா பிள்ளையான் அவர்களுடைய தேவையானது கிழக்கிலங்கைக்கு, கிழக்கு தமிழர்களுக்கு தேவை என்பது யாரும் மறுத்துவிட முடியாது. பலர் சொல்வார்கள், அவர்கள் விடுதலை போராட்டத்தை எதிர்த்தார்கள், அது இது என்னதான் சொன்னாலும் கிழக்கிலங்கைக்கு இங்கிருக்கின்ற கட்சிகளோ சரி, இங்கிருக்கின்ற தேசிய பாதையிலே பயணிக்கின்ற எந்த கட்சியும் உதவாது. அவர்கள் பறிய விட்டான் போன்று கிடைத்ததையும் ஒரு காலத்திலே விட்டவர்கள். ஆனால் இந்த பிள்ளையான் மற்றும் கருணா ஆகியோருடைய தேவை கிழக்கிலங்கைக்கு தேவை என்பதை யாருமே மறுத்துவிட முடியாது. காரணம் அங்கே இருக்கின்ற நிலைமை அப்படி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த பேச்சுக்களும், அதாவது பிள்ளையானவர்களுக்கு எதிராக இப்போது அனுரகுமார திசாநாயக்கம் இப்போது பேச ஆரம்பித்திருக்கின்றார், அனுரவுக்கு எதிராக பிள்ளையானவர்களும் பேச ஆரம்பித்திருக்கின்றார். பலதரப்பட்ட விடயங்கள், அதாவது குப்பைகளை எல்லோருமே மாறி மாறி கிளற ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த தேர்தல் நெருங்குவதற்குடையிலே பலதரப்பட்ட விடயங்கள் வெளிச்சத்துக்கு வந்துவிடும் என்பது உறுதியான விடயமாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளும் வருகின்ற போது உடனுக்குடன் உங்களுக்கு தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கின்றேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்றால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.